ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வச்சா என்ன பார்க்க போறேன்னா, எங்கள் ஊரில் வந்து பிரிட்ஜ் இருக்குங்க, பாலம். அந்த பாலத்துக்கு நிறைய புறா இருக்குது. அந்த புறா வேட்டையாட வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பசங்களை வெறித்தனமாக வந்துருக்காங்க புறா வேட்டையாடுறதுக்கு. கயிறு எல்லாமே இருக்குது பேக்கில். இனி வேட்டை வந்து வேறு தடவை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம், வாங்கடா. இப்போ அந்த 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 பிரிட்ஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். அங்கே போயிட்டு இருக்கோம், வாங்க போகலாம். அதுக்கு தான் நிறைய புறாக்கள் வந்து இருக்குது. அந்த புறா தான் நாங்கள் இன்னைக்கு வேட்டையாடி பிடிச்சி உங்களுக்கு காமிக்க போகிறோம். வேற லெவலுக்கு போய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப கொடூரமாக இருக்கு இடமே. வேற லெவலுக்கா இங்க பார்த்து
எரியிற கால்
என்னாச்சா?
போன
ஐயோ
பாபே இது வந்துடா
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இந்த பாலத்தை கட்டி தான் எடுக்க போகிறோம்.
கௌரிபா
பிரிட்ஜு காமிடா, மேலே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கா. இது கடைசி அப்புறம் கூண்டு கட்டிட்டு இருக்கு. இங்கே தான் வந்து என் மச்சான் ஏற போறான் தீபக்கு. வாங்க போகலாம்.
ஐயோ என்ன பண்ணாலே
வா வா
ஒரு கல் மேலே மீன் போச்சு. அடி தமிழ் டீச்சர் வந்து பாரு. மேலே இப்படி ஈத்த வைடியா தோசை மேலே மாட்டி சுத்தி கல் அஞ்சு தோசை
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட
ரவுண்டா
இந்த கயிறு போட்டு தான் மேலே ஏற போகிறோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரவுண்டா பாய் மேலே மாட்டிட்டு
பசங்க மேலே ஏறி அது மேலே போட்டு உள்ளே போய் காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போடா.
விடுமா கல்லு காட்டும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற போகிறோம். இது இது மாதிரி கயிறு தூக்கி போட்டுடா.
ஆ
இது உள்ள கயிறு தூக்கி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு அது உள்ளதான் மேலே ஏறி உள்ளதான் உள்ள இது மாதிரி கட்டியிருப்பாங்களா, அது நடுவில் தான் முட்டை விட்டுருக்கோம் புறா.
இந்த சைடு
அங்கே தான் வந்து புறா எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து இந்த பறவைகள்லாம் அந்த கழுகுனை வந்து சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் நாங்கள் எடுத்து நாங்கள் வளர்க்குறோம். அதனால தான் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
பாபா
பாருங்க இப்போ எப்படி பிளான் பண்ணுறாங்க பாருங்க பசங்க.
ஏய் எடுப்போ சரி நீ வாங்கி வீடியோ
ஏ கல் மேலே விட்டு அடிக்குதுடா.
கஷ்டம்
இப்படி போற
எப்படி ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள்,
போயிச்சா?
இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க.
ஐயோ
கறி கட்டி போட்டுட்டான், போட்டு இது மாதிரி தான் ஏறுவோம்
ஏய் கிட்டியா போறா டேய், கவுரு கிட்ட வர்றாங்க.
ஏய் அந்த ஊர்
ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி போட்டால் தான் அது உள்ளே ஏற முடியும். ஏன்னா அது அப்படியே சுட்டி அடிக்க முடியாதா
கவுரு வச்சு குச்சிக்கிற போறோம். பெருசா ஏய் ஏற
திரு புறா தேத்தா
ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அது இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புறா. இந்த புறா தான் பிடிக்க போகிறோம் பாருங்களேன், தெரியுதுங்களா? இந்த புறா தான் நாங்கள் இப்போ பிடிக்க போகிறோம். அந்த புறா ரொம்ப குட்டியாக இருக்குது. இப்போ எதுவுமே வளர்க்க போகிறோம் பாருங்களேன். அந்த புறா தான் பிடிக்க போகிறோம். இப்போ அது உள்ளே ஏறி புறா பிடிப்பான். வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புறா.
ஏய் கல்லு குச்சி அடிடா மென்டல. டேய் கல்லு குச்சி தூக்கி போறா.
கல்லு பூச்சி அடிண்டா.
போடுறா மயிரியா பாத்துடா.
ஏ மச்சான் கல்லு பூச்சி போவோம் ஈஸியா.
போற போற கல்லு தூக்கி
இவ்வளோ கல்லு பூச்சி அடிக்கலையே மச்சான்.
நல்லா கடிக்குது.
டேய் தூய் அடிடா. புறா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி கல்லு தூக்கி கட்டி போட்டால் கரெக்டாக இருக்கும். அது உள்ளே போனோடனே அது அது மூலம் தான் ஏற முடியலாம். இந்த பிரிட்ஜில் எங்களால் ஏறவே முடியாது.
ஆ கவுரு வந்து கல் வந்துச்சா?
அவங்க பாருடா டேய்.
ஏய் தூய் அடிடா.
டேய் ஓட்ட கல்லுல எப்படியா வச்சிருப்பாங்க தூக்கி.
ஏ கையை தான் அடிக்க முடியும்.
ஏய் கல்லெல்லாம் அடிங்க, கவுரு வந்து.
டேய் யோ நான் ஏதாச்சும் விடுவோம் பாரு. டேய் ரகா ஏத்தாடா.
இது கணேஷ் இப்படியா, கணேஷ் இப்படியா.
ஏய் லாஸ்ட்.
டேய் பை ஓரமாப்பா. அப்போ குறுக்கு வந்துனு.
ஏய்
ஏய் கேமராமேன்.
ஓ
ஏய் கையில புடிச்சிக்குதுடா இது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ போட்டுட்டு இருக்கானுங்க, போடவே முடியல.
ஆ
வேற லெவல்றங்க.
ரகா ஆனா வெளிய வரலையா?
அது ஏன் அது கும்பது அது கும்பதுயா. வாத்தா இதே தான்
ஆ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறு மேலே போட்டோன்னா அந்த கயிறு வரல. அந்த கயிறு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டிக்கிது. கயிறு மாட்டிக்கிச்சு.
ஏய் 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 அது கும்புக்குது.
இது உள்ள ஏறி ஆகணும். இதுதான் பெரிய ப்ராசஸாக இருக்கும் போல். இந்த கயிறு கட்டி ஏறது தான் பிரிட்ஜு கடியில்.
ஏய் நீ கட்டாடி போன ஆட்டிங்க அடி லூஸ் ஆகும்.
டேய் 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 தூக்கி போடலாம்.
லூஸ் ஆயிடுச்சு.
அவரே ஈஷா.
பாருங்கள், ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க பசங்க இந்த புறாக்காக.
டேய் அண்ணா போச்சுடா.
என்னாச்சா
நானே
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெனோ பண்ணி பார்க்குறாங்க.
ஆ கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம்.
ஏய் கவுருடா மென்டல.
ஏய் இதோ ஏறி இறங்கியா?
பாருங்கள், இது மாதிரி தான் கட்டி கையில் இறக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அத இறங்கிச்சு இறங்கிச்சுடா.
ஆ பார்த்து இறங்கிச்சிங்களா? அவ்வளோதான், கயிறு இறங்கிச்சு.
ஏய் நான் ஏறுறேன்.
புறாதா கல்லு புறா
நான் ஏறேன். கல்லு பிடிச்சிடா.
ஏய் கணேஷ்ல
புறா யாரா?
ஆ ஏறு.
நீ இது நீ யார போறா? நீ யார போறா?
ஆ அப்படி ஏறு.
லே சோழ புடா வேடா.
லோகேஷ் போ.
காயில கீழ சுத்திடா.
ஏய் ஒண்ணு ரெண்டு மூணு ஐயா வரல.
ஏறு ஏறு ரெண்டு ஏறு அடியா.
ஏய் அது டைட்டா புடி.
இது மாதிரி இருக்கதே பார்த்து
என்னன்னா இசு போங்க. இரு இரு இறங்கு. என்ன முடியுதா இறங்கு. காயில தான் சொல்லிட்டு போட்டு ஏறாங்க.
வேற ஆள் ஏறிட்டு இருக்கான் மச்சான்.
முடி போச்சு. இது ஐயா.
ரெகுலராக வந்து
ஏ கவுரு பாவியா.
கரு. ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட்டி
ஏய் குட்டியா
அவன் கவுரு
குட்டி பறந்து போச்சா?
ஒரு முடி சேர்த்து வைத்து ரெண்டு முட்டை இருக்குது.
ஐயோ
அதுவா குச்சிங்க. சரி போய் ஷாவ.
அந்த குட்டி ஒரு மாதிரி இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது வச்சாங்காமே.
ரெண்டு இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இது ரெண்டு முட்டை இருக்காடா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு முட்டை தான் இருக்குது. புறா வந்து பறந்து போச்சுங்க. இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல. குட்டி இருக்குன்னு போய் பார்த்தோம், இப்போ காணோம்.
எப்படா புடி சொல்றா?
ஏ அது பிடிக்க முடியாதா?
ஏ குட்டி தானே அது?
ஆனால் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு புறா, ஆனால் வந்து பறந்து போயிடுச்சு. பாருங்க மச்சான், ரிஸ்க் எடுத்து ரெண்டே ரெண்டு முட்டை தான் வச்சான்.
டேய் புறாலாம் பந்து இது அந்த சைடுல என்ன இருக்கா பாரு.
ஆனால் அந்த முட்டையை நாங்கள் எடுக்க போகிறதில்ல, அப்படியே வச்சுட்டு வந்துட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த சைடுல
பாருங்களேன், அப்படியே வச்சிரு மச்சான்.
இது அந்த சைடுல என்ன ஏன் அந்த சைடில் போக முடியும்?
வேறு என்ன இருக்கான்னு பார்க்குறான் மச்சான். இருக்காடா?
சரி
ஆனால் போக முடியாது விடு மச்சான், வேணாம் மச்சான், வேணாடா டேய்.
ஏன் அந்த சைடில் இருக்கும் யாராவது கூட்டிக்கிட்டே சின்ன குட்டி
என்ன
கவுது இறங்கு போற பூவா. அப்படியே போடி, அப்படியே ஏத்து, அப்படியே போடி. ம்.
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா வேட்டைக்கு வந்தோம்.
ஏய் திரு அஞ்சு ரெண்டு மூட்டை இருக்குது.
பிடிச்ச மாதிரியா இருக்கா?
போற போற அந்த சைடில் போறேன் தள்ளு.
வாடா, முட்டை முட்டை இருக்காடா? போக முடியுமா? எப்படி போக முடியாது விடு.
ஆ ஏய் அந்த சைடில் கேட்டு போறேன் போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா பிடிக்க வந்தோம். புறா பிடிக்க வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து பறந்து போச்சு, விட்டுட்டோம்.
போடா போடா கிளம்பு. மொத்தம் இறங்க தரல நானா ஃபர்ஸ்டா அதுல பாத்துக்கோ, நீ
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சண்டை போட்டு சில புறாக்கள் வந்து செத்து போயிட்டு கிடக்கு, அதை விட்டுட்டோம். முட்டை தான் இருக்குது, அதை விட்டுட்டோம்.
கயிறு போ, சரி கயிறு போ.
அது முட்டை அது குஞ்சு பொரிச்ச உடனே அதை குஞ்சு மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா அது சண்டை போட்டு செத்து போகுதுங்க.
ஆ போடா
அதனால் வந்து அதை வந்து நாங்கள் காப்பாற்ற நாங்கள் வந்திருக்கோம். இனி பாருங்க மேலே இருக்க மச்சான், அவனால் ஒன்றுமே பண்ண முடியல.
வா டைட்டா போறா பாவியா ஊருக்கு தள்ளி பாவி புடியா வந்தா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் இறங்க போகிறான். இறங்கிட்ட உடனே இது வர இப்போ வந்து இந்த புறா வண்டி வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகி போச்சு.
புடிய வந்தா.
மற்ற இன்னும் இன்னும் ஒரு வாரம் மொத்தம் அந்த புறாவை பிடிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்றைக்கி வந்து பார்த்துட்டோம், பிடிச்சிருவோம்.
ஏய் வர மத்தாரேடா.
இது மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம், எப்படி இறங்க போகிறான். பா
ஏ
என்ன பண்ணுவோம்?
இப்படி கவர் பிடி, அஞ்சு பிடி இறங்கல. இது உன் நம்பி பயமா இருக்கு, இறங்கல போடா.
திரு நான் குட்டிக்குது.
ஏய் என்னடா புடிச்சா?
பாத்துருங்க, கை விடுவோம்.
ஐயே நான் இசிறு மேல லூசா தான்டா இருக்குது. அப்பதான்டா டைட் ஆகுது.
ஏன் சரிடா
டேய் திரு
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனில் தான் இருக்குதா? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புறா பிடிக்க போனால் ஃபெயில் ஆயிடுச்சு. இப்போ அப்போ கணேஷ் ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ குருவி குட்டி இருக்குன்னு.
அந்த சைடுல நான் போறேன், அந்த சைடுல நான் போறேன்.
வாங்க அதை போய் பார்க்கலாம் வாங்க.
சீக்கிரமா சீக்கிரமா.
இந்த வந்துட்டு வந்துட்டு வர வர
நீ அஞ்சு போற தெரியும்.
ஐயோ போறேன்டா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாருங்க, என்னடா இருக்கு
குட்டி நான் ஒரு குட்டி இது.
ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க, இங்கே ஏதோ குருவி குட்டி இருக்குன்னு சொல்கிறான் கணேஷ். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். கேமரா கிட்ட எடுத்துடா. உள்ள இருக்கா?
ஆ அது தந்தா தோலு.
உள்ள இருக்கா?
இரு நடுட்டா
எடுத்துக்க மீறியா?
எடுத்துட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பழுப்பு ஒன்று இருக்குது. அந்த பழுப்பில் ஒரு குட்டி குருவி வந்து குட்டி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், வேற லெவலில் இருக்குது. செமையாக இருக்கா? இது என்ன குருவின்னு தெரியல.
ஆத்தா தொகுது பாரு, அத ஒயர்ல உட்காந்து பாரு.
ஏதா? ஆமாம், இது சிட்டுக்குருவின்னு நினைக்கிறேன். சிட்டுக்குருவிலேயே இன்னொரு ரகம் போல்.
சிட்டுக்குருவி ரகம்.
வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது இந்த ஏ தவிட்டு குருவி
ஒன்று ஒன்று இருக்கா? தவிட்டு குருவி அது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருந்து இந்த குட்டியை நாங்கள் விட்டுட்டு போகிறோம். அழகாக இருக்குது பாருங்கள்.
ஏ இன்னொன்னு இருக்குது.
விட்டுடலாம். எப்படி திருக்கி பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கா பாருங்க.
புடிச்சிட்டா ஒன்று.
ஒரு ரெண்டு குட்டி. ஐயோ பாத்ரூம் போயிடுச்சிங்க, இங்கே பாருங்களேன். ஐயா சரி விட்டுடலாம், அந்த அப்படியே விட்டுடலாம். செம்மையாக இருந்தது, அப்படியே விட்டுடலாம். அப்படியே உள்ள விட்டுறா.
சரி இது விட போகிறோம், நாங்கள் என்ன பண்ண போகிறோம், காமிக்கிறோம் வீடியோவில்.
அது கூறில வரக்கூடாதுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லா குட்டியும் நாங்கள் விட்டுட்டோம். இப்போ வந்து அவள் தான் இன்றைக்கி வேட்டை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வேறு ஒரு மீன் வேட்டைக்கு போயிட்டுருக்கோம் அடுத்தது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
ஏதா அதே எடுத்துலாமா? இந்த வரேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் ஏறிட்டு இருக்கா. அவனால் ஏற வழியில கணேஷ் ஏறிட்டு இருக்கா, அவனால் ஏற முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் தீபக் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காப்புல. தீபக் ஏறிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
எக்ஸசைஸ் பண்ணுறோம்.
முடியாது, எனர்ஜி இல்லைடா அவங்ககிட்ட.
ஏய் இந்த ஓரத்துல விட்டா கூட செவுத்துல கால் வச்சிடலாம். இந்த ஓரம்
ஏய் கல் நகுது பின்னாடி ஏதாவது. டேய் மச்சான் கயிறு வர, டேய் இதுவாக இருக்குடா. ஐயோ
அதெல்லாம் ஏற்றுவான்.
பூபாலன் இது
மச்சான் எப்படிடா
ஒரு மூணு காலிச்சா மூணு இல்லை,
கூண்டே இல்லையா?
ரெண்டு மூணு தான் இருக்குது.
முட்டை இருக்கா ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள். இப்போ இங்கே இந்த சைடு ஒரு முட்டை இருக்குது, ரெண்டு முட்டை இருக்குது காமிக்கிறான். இப்போ காமி மச்சான். இந்த சைடு ஒரு ரெண்டு முட்டை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். வேறு லெவல் இருக்கா? டயர்டாயிடுச்சு மச்சானுக்கு பாருங்கள். ஓகே மச்சான் அதை வச்சிட்றா. வெறும் முட்டை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, வச்சிரு. கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவா. ரங்கா என்ன முட்டை இல்லையா?
செத்து போடு, செத்து போடுறா.
ஏய்
எதுக்கு
முட்டை இல்லை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பசங்களும் உட்காந்துட்டானுங்க. கணேஷ் என்ன முட்டை அவ்வளோதானா கணேஷ்?
ஆள் தான் மொத்தம்.
ம்
அது ஒரு பாய்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருக்கான். ஏய் உரு விட்டா கை கை அறுத்துரும் பார்த்து.
என்ன ரைட்டா ரைட்டா
ஏ
அண்டிலு சுட்டிலு நண்டிலு
ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சாச்சு. புறாவே எதுவும் இல்லை, என்ன பண்ணுன்னு தெரியல, விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவள் தான் வேட்டை வந்து வெட்டிக்கிறா முடிஞ்சிச்சு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஏறி இருக்கான் மச்சான் பாருங்கள். மச்சாக்கா அங்கே இந்த சைடு ஏறி இருக்கான் ஃபுல்லாகவே. மச்சான் முட்டை இருக்கா? அங்கே ஒரு முட்டை வந்துருக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அஞ்சு முட்டை இருக்காடா? மொத்தம் அஞ்சு முட்டை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். மச்சான் எடுத்துட்டான் பாருங்களேன். வேறு எவ்வளோ மச்சான். ஓகே பார்த்தீங்கன்னா மச்சான் எடுத்துட்டாங்க.
ஒன்னா மூணு மாசத்துல அஞ்சு
இது ஃபுல்லாகவே பிரிட்ஜு ஃபுல்லாக முட்டை தாங்க. எங்கெங்கன்னா பாலம் இருக்குது ஃபுல்லாகவே முட்டை தாங்க. பாருங்கள் எங்கண்ணா இது இது வந்து
பாத்தீங்கன்னா மீன் வச்சுட்டே இருக்கு. நானும் தெரியல.
வேறு லெவலில் இது மாதிரி பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் என் மச்சான் தீபக்கு. அதனால தான் இறங்கிட்டான் பாருங்கள். அவள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து வந்து வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியராக முடிஞ்சிச்சு. வெறும் முட்டை தான் இருக்குது. முட்டையை நாங்கள் எடுக்கல, விட்டுட்டோம். புறா மட்டும் எடுக்க வந்தால் புறாவை கிடைக்கல, புறா பறந்துச்சு ஒரு இடத்துலேருந்து. அதனால் வந்து இன்னொரு தடவை வந்து இந்த இது கண்டினியூ பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம வீடியோ திரும்பியான வீடியோ நம்ம சேனல் வந்துட்டே இருக்கும். மறக்காம Thiru Tamizhan லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.